பிரிட்டன்ல இன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இங்க எப்படி ஐநூத்தி நாற்பத்தைந்து தொகுதிகள் இந்தியாவிலேயோ அதே மாதிரி அங்க மொத்தம் இருக்கக்கூடிய அறுநூற்று ஐம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு இன்னைக்கு வாக்குப்பதிவு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க எப்படி பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு நேரடி போட்டி இருந்ததோ அதே மாதிரிதான் பிரிட்டன்லயும் ரெண்டு பிரதான கட்சிகள், கன்சர்வேட்டிவ் கட்சி, அதுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி அப்படின்னு. ஸோ இப்போ ஆட்சியில இருக்கிறது கன்சர்வேட்டிவ் கட்சி. தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளா அவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது மோடி தலைமையிலான பாஜக பத்து ஆண்டுகளாக இருக்கோ அதே போல அங்க கன்சர்வேட்டிவ் கட்சி. ஆனா அங்க என்ன ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, கன்சர்வேட்டிவ் கட்சியில பதினைந்து ஆண்டுகள்ல இது வரைக்கும் ஐந்து பிரதமர் வந்து மாறி இருக்கிறாங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இன்ஃபோசிஸ் ஃபவுண்டர் நாராயணமூர்த்தி அவருடைய மருமகன் rishi sunak இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஸோ அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரிட்டனோட பிரதமரா பதவியேற்றிருந்தாரு. ஸோ அவருடைய பதவி காலம் அடுத்த வருஷம் ஜான்வரியில முடிய போறதுனால இப்போவே அங்க வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதற்கான வாக்குப்பதிவு கேம்பெயின் கேம்பெயின் எல்லாமே ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருந்தது. இன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. ஸோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் படி பார்க்கும்போது இந்த முறை பதினைந்து ஆண்டுகளா ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து வாய்ப்பு இருக்காது, அவங்க கண்டிப்பா தோத்துருவாங்க. தொழிலாளர் கட்சி வெற்றி பெறுவதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா rishi sunak அவருடைய சொந்த தொகுதியிலே கூட தோல்வியுறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த தேர்தல்ல அவர் நின்று ஜெயிச்ச தொகுதியில கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கியிருந்தாரு. ஆனா இந்த முறை நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து சதவீதம் தான் வாக்குகள் வரும். அதே இடத்துல தொழிலாளர்கள் கட்சிக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. அதே போல இந்த முறை பிரிட்டன் எலெக்ஷன்ல தமிழர்கள் அதிகமாக களமிறக்கப்பட்டிருக்காங்க. கடந்த முறை தேர்தலையே பதினைந்து பேர்கிட்ட வந்து அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த முறை பிரிட்டன்ல யார் யார் இருக்கிறாங்க, சீமானுடைய நிலைப்பாடு அப்படின்லாம் சமீப காலத்துல நிறைய நியூஸ் பார்த்தோம். ஸோ அங்க பிரிட்டன்ல தமிழர்கள் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
நம்ம வந்து rishi sunak அவர்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது அவர் மட்டும் இல்லாம இன்னும் எட்டு தமிழர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. இந்த எட்டு தமிழர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி அப்படின்னு இல்லாம பரவலா பெரும்பான்மையா பிரிட்டன்ல போட்டியிடுற எல்லா கட்சிகள்லுமே இருக்காங்க. உதாரணத்துக்கு கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில இருந்து கவின் ஹரன் அப்படிங்கிறவர் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி லேபர் பார்ட்டியில இருந்து கிருஷ்ணி அப்படிங்கிறவங்களும் டெவினோ பால் அப்படிங்கிறவங்களும் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருந்து ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிறவங்களும் கமலா குகன் அப்படிங்கிறவங்களும் கண்டெஸ்ட் பண்றாங்க. கிரீன் பார்ட்டியில இருந்தும் ஒருத்தவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. இப்படி பல பல்வேறு கட்சிகள்ல இருந்தும் வந்து தமிழர்கள் கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இவங்களோட முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட பிரிட்டன்ல வந்து அறுநூத்தம்பது தொகுதிகள் இருக்கு. இந்த அறுநூத்தம்பது தொகுதிகளையும் சேர்த்து அஞ்சு லட்சத்துக்கும் மேல தமிழ் மக்கள் வந்து பிரிட்டன்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு குரலா வந்து நாடாளுமன்றத்துல ஒலிக்கணும். அஞ்சு லட்சத்துக்கும் மேல ஒரு பாப்புலேஷன் இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு கவனிக்கத்தக்க பாப்புலேஷன் தான். ஸோ இவங்களோட குரலா ஒரு நாடாளுமன்றத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், தமிழர்களோட பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கமா இருக்கு. ஸோ பிரிட்டன்ல இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த கண்ட்ரில ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா இன்ஃப்ளேஷன் மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதை தொடர்பாகவும் இவங்க பேசினாலும் கூட இவங்க முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்றது என்னன்னா தமிழர்களோட நலன் தான். இந்த வேட்பாளர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்து தமிழர்கள், அதுலயும் குறிப்பா இலங்கை வம்சாவளியை சேர்ந்த தமிழர்கள் இதுல நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாருமே இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி பேசுறாங்க. இலங்கை தமிழர்களுக்கு இன்னும் வந்து நியாயம் கிடைக்கணும், அவங்களோட பிரச்சனையை பிரிட்டன் அரசாங்கமும் பேசணும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வரணும் அப்படின்னு பேசுறாங்க. இலங்கை சமயத்துல நடந்த போர் குற்றங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தமிழர்கள் எல்லாருமே தங்களோட குரலாவும் அதே மாதிரி இலங்கை தமிழர்களுக்கு ஒரு குரலா ஒலிக்கணும், அதுக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா தமிழர்கள் பிரிட்டன் பாராளுமன்றத்துல வந்து ஒரு மெம்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இவங்களோட முக்கியமான நோக்கமாவும் இருக்கு இந்த எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றதுக்கு.
நீங்க சொன்ன மாதிரி தமிழர்கள், இந்திய வம்சாவளி சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. ஆனா rishi sunak அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு இந்தியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதியிலேயே வந்து அவர் தோல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. மேபி அவர் வாங்குற ஓட்டுல அதிகபட்ச ஓட்டு இந்தியர்கள் வாழக்கூடிய தொகுதியில கிடைச்சாதான் உண்டு. அங்க அந்த தொகுதியில தான் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. அங்கேயுமே கொஞ்சம் அதிருப்தி இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இந்திய வாக்காளர்களும் சரி, அந்த நாட்டினுடைய வாக்காளர்களுமே அவங்க வந்து பிரதானமா கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வாக்காளர்கள். ஆனா இந்த முறை rishi sunak பிரதமர் ஆனதுனால சில பிரச்சனைகள், நம்ம சொன்ன மாதிரி அந்த நாட்டுல இருக்க இன்ஃபிளேஷன், அதே மாதிரி வேலை வாய்ப்பின்மை, நிறைய பொருளாதார சிக்கல். பிரிட்டன் எப்பவுமே வந்து எக்கனாமிக்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஆனா சமீப காலமா சில பிரச்சனைகள், அதுக்கு எந்த விதமான சொல்யூஷனும் கொடுக்காதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சின்ன அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால rishi sunak அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பிரிட்டனோட ஹிஸ்டரியிலேயே வந்து எந்த ஒரு பிரதமருமே வந்து அவருடைய சொந்த தொகுதியில இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. இத்தனை வருஷ பிரிட்டிஷோடைய எலெக்ஷன்ல எந்த ஒரு பிரதமரும் தோத்ததே கிடையாது. இன்கேஸ் இந்த முறை அவருடைய தொகுதியிலே தோக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சர்வே முடிவுகள் வந்திருக்கக்கூடிய நிலையில இன்கேஸ் அவர் தோத்தாரு அப்படின்னா இது வந்து ஒரு வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படும் அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு.
இந்த britain election பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது இதுல தமிழர்களோட பங்களிப்பு என்ன, எப்படி இருக்கு, தமிழர்கள் வந்து அதிக அளவுல கண்டெஸ்ட் பண்றாங்கன்னு பேசும்போது தமிழ்நாட்டுல இருந்தும் வந்து ஒரு குரல் வந்து பிரிட்டன்ல வந்து நீங்க தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான். அவரு பிரிட்டன்ல வாழக்கூடிய வாக்குரிமை பெற்ற தமிழர்கள் எல்லாருமே கண்டிப்பா அங்க கண்டெஸ்ட் பண்ற தமிழர்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஸோ நீங்க அப்படி சப்போர்ட் பண்ணாதான் தமிழர்கள் வந்து தமிழ் இனம் வந்து ரொம்ப மாபெரும் இனம். ஸோ அவங்க வந்து பிரிட்டன் பார்லிமெண்ட்ல பேசினாங்க அப்படின்னா அதோட இம்பாக்டும் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இதன் மூலமா இலங்கையில இருக்கிற தமிழ் மக்களுக்கும் சரி, பிரிட்டன்ல இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் சரி, அவங்க இல்லாம உலகெங்கிலும் இருக்கிற மற்ற தமிழ் மக்களுக்குமே வந்து இது ஒரு பெருமையான விஷயம் மட்டும் இல்லாம பிராக்டிக்கலா அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கும் வந்து இது உதவியா இருக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு seeman அவர்களும் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த பிரிட்டன்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த எலெக்ஷன்ஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க போறாங்க, அவங்களுக்கு எப்படி எந்த மாதிரியான வாக்குகள்லாம் கிடைக்குது, அவங்க அது வந்து ரிசல்ட்டா கன்வெர்ட் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், பிரிட்டனோட எலெக்ஷன் எப்படி இருக்கும், இந்தியாவோட எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் ரெண்டு பே ரெண்டு நாட்டினுடைய எலெக்ஷன் ப்ராசஸுமே வந்து சேமாக தான் இருக்கும், சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் தான் இருக்கும். இங்கே வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதிகள், அங்கே அறுநூற்றி ஐம்பது தொகுதிகள். இங்கே எப்படி ஒரு தொகுதியிலிருந்து அந்த மக்களுக்கான பிரதிநிதியாக ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்கு போறாரோ அதே மாதிரி தான் அங்கேயும். அதே மாதிரி இங்கே இருக்க மாதிரி எலெக்ஷன் கேம்பெயின் அங்கே இருக்காது, அங்கே வேற மாதிரி இருக்கும். அதே போல அங்க வந்து வாக்குச்சீட்டு முறை தான் வந்து இன்னமுமே வந்து அமல்ல இருக்கு. நமக்கு எப்படி தேர்தல் முடிவுகளை வெளியிடுறதுக்கு அறிவிக்கிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்கு, அந்த கவுண்டிங் டேன்னே ஒரு நாள் வந்து தனியா அறிவிப்பாங்க. ஆனா அங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு எலெக்ஷன் முடியுது அப்படின்னா நாளைக்கே வந்து ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ப்ராபப்ளி நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஃபுல் ரிசல்ட்டுமே வந்து வெளியாகிரும். ஒரு சில தொகுதிகள்லாம் வந்து சில மணி நேரத்திலேயே வந்து முடிவுகள் எல்லாமே வெளியாயிரும். ஒரே நாள்ல முழு கண்ட்ரிக்கான தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது வாக்குப்பதிவு நடந்து அடுத்த நாளே வெளிவருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல அங்க இருக்கக்கூடிய சிட்டிஸ், ரொம்ப பெரிய நகரங்கள் எல்லாம் சில மணி நேரத்திலேயே முடிஞ்சிடும். ரொம்ப இன்டீரியரா கிராமப்புறங்கள்ல இருக்கிறதுல தான் வந்து ஒரு நாள் கணக்கா இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து காலையில ஏழு மணில இருந்து ஆறு மணி ஏழு மணி அவ்வளவுதான் வந்து வாக்குப்பதிவு நடக்கும். அங்க காலையில அவங்க நாட்டுடைய டைம் படி காலையில ஏழு மணியில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்குமே வந்து வாக்குப்பதிவு நடக்கும். ஸோ ஒரே ஸ்விங்ல ஃபுல் வாக்குப்பதிவையும் முடிச்சுட்டு அதே மாதிரி இங்க வந்து நமக்கு ஒவ்வொரு கட்டமா வாக்குப்பதிவு நடக்கும். ஏழு கட்டமா நமக்கு கூட நடந்ததுதான். நாங்க அப்படி இல்லாம ஒட்டுமொத்தமா ஒரே நாள்ல வாக்குப்பதிவும் அடுத்த நாள்லயே தேர்தலுக்கான ரிசல்ட்டும் வந்து அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலா இந்த britan election வந்து தமிழர்களாலையும் இந்தியர்களாலையும் ரொம்பவே கவனிக்கப்படுது. ஏன்னா நம்ம நாட்டுல இருந்து இந்தியா சாரி இந்தியாவிலிருந்தும் தமிழ்நாட்டில இருந்தும் அங்க போய் அந்த மக்களுக்கான பிரதிநிதியா ஒலிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், பெருமையான விஷயம். ஸோ அந்த அடிப்படையில இந்திய வம்சாவளியை சேர்ந்த rishi sunak மீண்டும் பிரதமர் ஆவாரா, தமிழர்களாக களமிறங்கி இருக்கக்கூடிய எட்டு வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறத நாளைக்கு நாளான்னைக்கு வீடியோல நம்ம பேசலாம்.